Baby, you give me ice and
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு, அதாவது ஆல்வள்ளி கிழங்கு, டாப்பியாக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதிலிருந்து புட்டு செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்டானது, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கும் இதிலிருந்து வடை பண்ணலாம், அல்வா பண்ணலாம், கட்லெட் பண்ணலாம், புட்டு பண்ணலாம். இந்த மாதிரி இனிப்பு புட்டு பண்ணலாம், கார புட்டு பண்ணலாம். இது மாதிரி பலவிதமான ஸ்நாக்ஸோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ஐட்டமோ நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம புட்டு மாவு எப்படி திரித்து வச்சுக்க போகிறோம், அதாவது எப்படி பதப்படுத்திக்கிற போகிறோம், அதை வச்சு சிரட்டை புட்டு நேச்சுரலாகவும் இப்போ அதை சிரட்டை மாதிரியே எவர் சில்வரில் கிண்ணம் வந்திருக்கு, அதை வச்சும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ஆல்வள்ளி கிழங்கை வாங்கிட்டு வந்து நல்லா மண் போக கழுவிட்டு அதோட மேல் தோலை உரித்து எடுத்துடலாம். அதாவது கத்தியை வச்சு நீளமாக கோடு போட்டுட்டு அதை உரிச்சிங்கன்னா உரிக்க வந்துடும். அந்த மாதிரி உரித்ததை பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டோன்னா காய நாளாகும். அதனால் எவ்வளவு சின்ன சின்னதாக முடியுமோ அவ்வளவு சின்ன சின்னதாக போட்டு காய வச்சுட்டேன். ஒரு நாலு நாளில் சருகாக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்ததை மிக்சி ஜார், பெரிய ஜாரில் வந்து ஒரு அரை பங்கு இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கூட வரைக்கும் இந்த கட் பண்ணி காய போட்ட கிழங்கு எடுத்து போட்டுட்டேன். முதல்ல இதை பல்ஸ் மோடில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணணும். இன்றைக்கி நம்ம இந்த சிரட்டையில் தான் புட்டு பண்ண போகிறோம். ஒரு கண்ணை ஹோல் பண்ணி வச்சுருக்கோம். சில் எவர் சில்வரில் இப்போ சிரட்டை மாதிரியே நமக்கு புட்டுக்கிண்ணம் வந்துருச்சு. இது இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் அந்த நேச்சுரலாக இருக்கிற நம்ம சிரட்டையிலையும் இன்றைக்கி புட்டு பண்ணி பார்க்க போகிறோம் வாங்க. இதுக்கு மூடியும் இருக்கும். சிரட்டை புட்டுக்கும் மூடி வச்சு தான் மூட மூடி வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ முதல்ல பல்ஸ் மோடில் போட்டு திரிச்சிட்டு அதுக்கப்புறமேல் மிக்சியில் சூடாயிராமல் கொஞ்சம் டைம் கொடுத்து நான் இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துடணும். கப்பி இருக்கிறத அடுத்த தடவை நம்ம போடும்போது சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி ஜலிச்சு மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி எல்லா கிழங்கு அந்த துண்டுகளையும் காஞ்ச கிழங்கு எல்லாத்தையும் மாவாக்கிட்டு உங்களை நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த கப்பி இதான் ரெண்டாவது தடவை போட போகிறோம். மொத்தமாக கடைசியாக இருக்கிற கப்பியை காக்காய்க்கோ இல்லை மாடு இருந்தால் மாடுக்கோ போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு கப்பி ஒரு கிலோ கிழங்குக்கு வந்திருக்கு. இது நமக்கு தேவையில்லை. எவ்வளோ தூரம் அரைக்கணுமோ அரைச்சி சலிச்சுக்கலாம். இப்போ கீழே இருக்கிற மாவு நல்லா நைஸாக இருக்குது. அதிலிருந்து நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கோபுரமாக அளந்து ஒரு பேனில் போட்டுக்கிட்டேன். இந்த அளவு மாவை ஒரு பேனில் போட்டாச்சு. இந்த கிழங்குக்கு தகுந்த அளவுக்கு ருசிக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டிருக்கோம். இப்போ மாவையும் உப்பையும் நல்லா கலந்து விடுறோம், ஒன்றும் சேர எல்லா இடமும் படுற மாதிரி. இப்போ தண்ணியை தெளித்து தெளித்து பெசறோம். உப்பு த இல்லை தண்ணியில் உப்பை கலந்துட்டு தெளிக்கிறதுனாலும் தெளிச்சுனாலும் பெசறலாம். நிறைய ஒரே இதில் ஊற்றிடக்கூடாது. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே நம்ம வீடியோவை பார்த்தவங்களுக்கு நிறைய புட்டு வெரைட்டிஸ் போட்டிருக்கோம், தெரியும். இப்போ இந்த மாவுக்கு தண்ணி போதுமானு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நல்லா பெசரி விட்ட மாவை எல்லா இடமும் தண்ணி பட்டிருக்கணும். இப்படி பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடிபடணும், உதுதா உதிரணும். அப்போ தண்ணி போதும்னு அர்த்தம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறது சரியாக இருக்குன்னு. ஒவ்வொரு மாவுக்கு ஒவ்வொரு விதமாக தண்ணி தேவைப்படும். இப்போ இது வந்து கட் ஒவ்வொரு இடத்துல வந்து சரியாக இல்லாமல் ஒவ்வொரு இடத்துல தண்ணி ஓவராக ஒரு இடத்துல இதாக இருக்குல்ல. அப்போ நம்ம சின்ன மிக்சியில் அதோட மூடியை போட்டோ பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை விட்டிங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்த மாதிரி பொலு பொலுன்னு நல்லா வந்துடும் மாவு. இதுதான் எல்லா புட்டுக்குமே நம்ம செய்யக்கூடியது. இப்போ ஒரு குக்கரில் ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். அந்த நேரத்தில் தேங்காய் பூவை நல்லா திருவி எடுத்துக்கணும். இந்த கட்டி முட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, ப்ரௌன் கலரும் இருக்கக்கூடாது. அது ஒன்று போல் இருக்கிறக்காக தேங்காய் பூவையும் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் இது பண்ணி நல்லா ஒன்று போல் பூவாக நம்ம திரித்து எடுத்துட்டோம். இது நம்ம கையில் இருக்குது. மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போவும் இந்த மாதிரி புட்டு குழலில் தான் நம்ம செய்வோம், ஒரே இதில் சீக்கிரமாக நடக்கும்னு. ஆனால் இந்த குழல் வர்றதுக்கு முன்னால், புட்டு குடம் வர்றதுக்கு முன்னால் கே இந்த சிரட்டையில் தான் செஞ்சுருக்காங்க. அதில் அந்த ஒரு ஓட்டையை நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் பெருசு பண்ணிடணும். இப் இந்த புட்டு கிண்ணம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா பொலு பொலுன்னு போடணும், அமுக்கக்கூடாது, ஆவி உள்ளே போய் வேகணும்ல. இப்போ மறுபடியும் தேங்காய் பூ போடுறோம். தேங்காய் போடுறது நம்ம இஷ்டம்தான். தேங்காய் போட போட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். மறுபடியும் மாவை மேலே வரைக்கும் போடணும். மேலே வந்து எப்போவும் தேங்காய் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி வேர்த்து வடிகிறது மாவில் பட்டா நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
இதை வந்து அந்த வால்வு நம்ம வெயிட் போடுவோம் இல்லையா, அந்த வால்வில் வந்து இந்த சிரட்டை கிண்ணத்தை வச்சிட்டோம். புட்டு கிண்ணத்தை வச்சு மூடியாச்சு. இதுலேயும் வந்து ஹோல் இருக்குது மேலே, அதில் நல்லா மடமடன்னு ஒன்று போல் எப்போ ஆவி வருதோ அப்போ உள்ளே இருக்கிற புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ரொம்ப பெருசாக வேக வைக்க வைக்க தீ தீயை வைக்க வேண்டாம். நல் இப்போ பாருங்கள், நல்லா மட மட மடன்னு வருது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இந்த புட்டு கிண்ணத்துக்கும் குக்கருக்கு நடுவில் ஆவி போச்சுன்னா ஒரு துணியை வச்சு ஆவி வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. ஒன்று போல் அப்போ தான் நல்லா வேகும். இப்போ திறந்து பார்த்துட்டு கொஞ்சம் போல் மாவை எடுத்து திரித்து பார்த்தீங்கன்னா திரிப்படும். அப்போ புட்டு வெந்துருச்சு. நல்லா ஆவி மடமடன்னு வந்தாலே புட்டு வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இருந்தாலும் திருப்பி நம்ம உருட்டி பார்க்குறோம், நல்லா உருளுது. அப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம சிரட்டையில் பண்ண போகிறோம். சிரட்டையிலையும் அந்த பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அந்த வால்வுக்குள்ளே அந்த ஹோலை விட்டுட்டோம். இப்போ தேங்காய், இப்போ நம்ம ரெடி பண்ணின புட்டு கிண்ணத்தில் பண்ணோம்ல, அது பாருங்கள் ரெடியாகி வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சிரட்டை மாதிரி ஷேப்லேயே. இப்போ இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரையும் நெய்யும் விட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இது செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமேலு கிழங்கு கிடைச்ச நேரமெல்லாம் நீங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ மீதி இருக்கிற மாவில் நம்ம கொஞ்சம் போல் மீ தேங்காய் பூவை சேர்த்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், மாவோட தேங்காய் பூ சேர்த்துட்டோம். தாளிக்க போகிறோம். குக்கிங் ஆயில் விட்டுருக்கோம். அதில் வந்து வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். சாம்பார் வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது மசாலா புட்டு. இதுக்கு வந்து கொஞ்சம் போல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கலாம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ போட்டுக்கோங்க. கேரட் கூட ஒவ்வொருத்தவங்க போடுவாங்க துருவி. நம்ம எல்லாம் நல்லா வதங்கின உடனே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோடு சேர்த்துட்டோம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா இடமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு சிரட்டையிலையோ இல்லை புட்டு கிண்ணத்துலேயோ, நம்ம இப்போ சிரட்டையில் தான் வைக்க போகிறோம். புட்டு கிண்ணத்துலேயும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சமாக பூ, தேங்காய் பூ போட்டுட்டிங்கன்னா அந்த ஹோல்குள்ளே கீழே வராது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை நல்லா அமுக்காமல் நல் அந்த ஆவி உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ஏதுவாக நல்லா ரெடி பண்ணிட்டோம். அந்த ஹோலை வந்து வால்வில் சேர்த்து வச்சிட்டோம். ஆவி வெளியே போகும்னு தெரிஞ்சால் துணியை நல்லா சுற்றி வைங்க, ஆவி வெளியே போகாமல். ஏதாவது ஒரு மூடி வச்சு மூடிடலாம். மூடிட்டு இல்லை இந்த சிரட்டை கிண்ணத்தோட புட்டு கிண்ணத்தோட அதை வச்சாலும் வைக்கலாம். அப்போனா உங்களுக்கு அந்த ஹோல் வழியாக ஆவி வரும்போது வெந்தது தெரியும் ஈஸியாக. இப்போ நல்லா வெந்துருச்சு. சூப்பரான மசாலா புட்டும் ரெடி. மரவள்ளி கிழங்கு மசாலா புட்டும் ரெடி ஆயிருச்சு. இது நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னராகவும் வச்சுக்கலாம், இல்லை ஸ்நாக்காக கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மனம் நல்லா சூப்பர் மணத்தோடு இருக்கும். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்குனால ஒரு ஸ்வீட் புட்டும் ஒரு மசாலா புட்டு, அதாவது ஒரு கார புட்டும் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் நல்ல நல்ல வீடியோவை உங்களுக்கு தர்றதுக்கு எனக்கு ஒரு அது ஒரு ஊக்கமாக இருக்கும். பார்த்தீங்களா மசாலா புட்டு என்ன மாதிரி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.